கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இயேசுவும் சீசரும் பேசிக்கொண்டு இருக்கும்போது சீசர்களில் ஒருவன் உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன என்று கேட்கும்போது அப்போது இயேசு சொன்னார். சொல்லப்பட்ட அறிகுறிகள் என்னவென்றால் மத்தேயு சுவிசேஷத்தில் 24ஆம் அதிகாரம் நீங்கள் முழுவதும் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இன்றைய உலகில் நடக்கிற நிகழ்வுகளோடு சேர்ந்து பார்ப்போம். 1, பொய் கிறிஸ்தவர்கள், பொய் போதகர்கள். இன்று உலகம் முழுவதும் பலர் நான் தான் கிறிஸ்து என்று சொல்லுகிறார்கள். சமூக ஊடகங்களில் பல தவறான போதனைகள் பரவி ஆயிரக்கணக்கானவர்கள் ஏமாறுகிறார்கள். 2, போர் செய்திகள். Israel, Gaza, Iran, Russia, Ukraine போர்கள் இன்னும் நீடிக்கின்றன. உலக நாடுகள் அணு ஆயுதம் பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றன. 3, பட்டினி, பொருளாதார நெருக்கடி. பல நாடுகளில் உணவுப் பொருட்கள் விலை உயர்வு. ஆப்பிரிக்கா, ஆசியா பகுதிகளில் பட்டினி. 4, நோய்கள். கோவிட்-19 புதிய வைரஸ்கள் உலகம் முழுவதும் பரவி வருகின்றன. 5, நிலநடுக்கங்கள், இயற்கை பேரழிவு. சமீபத்தில் துருக்கி, நேபாளம், ஜப்பான் போன்ற இடங்களில் பெரிய நிலநடுக்கங்கள், வெள்ளம், சூறாவளி, காட்டுத்தீ அதிகரித்து வருகிறது. 6, விசுவாசிகள் துன்புறுத்தப்படுகிறார்கள். மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, இந்தியா போன்ற இடங்களில் கிறிஸ்தவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். 7, அன்பு தணிந்து போகிறது. குடும்பங்களில் சண்டை, விவாகரத்து அதிகம், சுயநலம், கொலை குற்றம் பெருகி வருகிறது. 8, சுவிசேஷம் உலக எங்கும் பரவுகிறது. இணையம், அதாவது யூடியூப், பைபிள் ஆப் மூலம் பரவுகிறது. இதை நீங்கள் எல்லாரும் பார்ப்பீங்க. ஒவ்வொரு மொழியிலும் சுவிசேஷம் போகிறது, நிறைவேறுகிறதை நீங்கள் காண்கிறீர்கள். 9, இஸ்ரவேல் அத்திமர உதாரணம். 1948இல் இஸ்ரேல் தேசம் மீண்டும் உருவானது. இப்போ அவர்கள் மூன்றாம் ஆலயம் தயாராகிறார்கள் கெட்ட. 10, வானத்தின் அறிகுறிகள். இரத்த சந்திரன், சூரிய கிரகணம், நட்சத்திர வெளிச்சி அடிக்கடி நடக்கிறது. இவையெல்லாம் நம்மை கர்த்தரின் வருகை நெருக்கம் என்று எச்சரிக்கிறது. இயேசு சொன்னது போல் நீங்கள் காணும் இவைகள் எல்லாம் நடந்தால் வாசலில் நிற்கிறேன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். அதுதான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. அவர் வாசலில் ரெடியாக இருக்கார். எப்போ வேணாலும் பிதா சொல்லும் போது அவர் இங்கே வருவார். நாம் எதிர்கொண்டு போவோம். மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ரெண்டாவது உயிரோடு இருக்கிற நாம் எதிர்கொண்டு போவோம். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். சரிங்களா? ஆயத்தமாக இருங்க. 10 கன்னிகளில் 5 கன்னி ஆயத்தமாக இருந்தது போல் நாமளும் எல்லோரும் சேர்ந்து ஆயத்தமாக இருப்போம். எப்பொழுதும் பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும். விசுவாசத்தை விட்டு விலகக்கூடாது. முழுக்க ஞானஸ்நானம் எடுத்து ஆவியிலே நிரப்பப்பட்டு பிதாவுடைய சித்தத்தை முழுவதுமாக செய்து முடித்து ஆயத்தமாக இருங்கள். சரிங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.